மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஸ்ரீ அஷ்டலட்சுமி ஜோதிட திருவிழா. திருச்செங்கோடு முருகேசன் ஐயா. கோள்களின் சுழற்சியில் மனித வாழ்க்கை தடுமாறும் வேளையில் ஜாதக ரேகைகளில் நம்பிக்கை எழுத முனிவர் போல் வந்தவர் நீர். சனி, ராகு என சோதனைகள் நிறைந்த பலரின் வாழ்க்கை பாதையில் பரிகார சொற்களால் அல்ல, பாசமும் பொறுமையும் தந்தவர். ஜாதகம் என்பது கணிப்பு அல்ல, அது மனித மனம் புரியும் கலை என மக்களுக்கு உணர்த்திய தொடர் ஜோதிட சேவை உங்கள் தவம். எண்ணற்ற மக்களின் கண்ணீரை துடைத்து இல்லறம், தொழில், கல்வி என வாழ்வின் எல்லா நிலைகளிலும் நல்ல திசை காட்டிய ஒளி நீர். பரிகாரம் சொல்லி விலகாமல் நம்பிக்கை சொல்லி நிறுத்தியவர். காலம் மாறும், விதியும் மாறும் என்று வாழ்க்கையை புரிய வைத்தவர். மக்களின் கண்ணீரை துடைத்த உங்கள் சேவை ஒரு அலுவலகம் அல்ல, அது ஒரு தெய்வாலயம். இந்த மக்கள் சேவையை போற்றும் வகையில் நெல்லை வசந்தன் ஐயா அவர்களின் நினைவாக கிரகங்களின் மொழியை மனித மொழியாக மாற்றிய திருச்செங்கோடு முருகேசன் ஐயா அவர்களுக்கு நெல்லை வசந்தன் ஐயா அவர்களின் நினைவாக வாழ்நாள் சாதனையாளர் விருது மிகுந்த மரியாதையுடன் வழங்கப்படுகிறது.